ராதே கிருஷ்ணா. வணக்கம், உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல நாம் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதையை பார்த்தோம். நேற்று வந்து என்ன பார்த்தோம் ஞாபகம் இருக்கா? நேற்று வந்து சங்கிலியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் வந்து திருவொற்றியூர்லேயே இருக்கார். அதுக்கப்புறமேட்டு அவருக்கு வந்து திருவாரூர் தியாகேச பெருமான் மேலே வந்து ஞாபகம் வந்துருச்சு. உன்னை விட்டுட்டு இவ்வளோ நாள் பிரிஞ்சிருந்த பாவி ஆயிட்டனே நான் அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலாக இருக்கார். உடனே திருவொற்றியூர் பெருமானை போய் வணங்கிட்டு அங்கேருந்து வந்து அவர் திருவாரூர் புறப்படுறதுக்கு ரெடி ஆகுறாரு. திருவொற்றியூர் எல்லையை கடந்து ஒரு அடி எடுத்து வச்சாராம். உடனே அவருக்கு வந்து கண் பார்வை போயிருச்சாம். எதனால் அப்படின்னாக்கா, சங்கிலியாருக்கு வந்து நான் இனிமேல் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகிழ மரத்தடியில் சத்தியம் பண்ணாருல்ல, சிவபெருமான் அந்த மகிழ மரத்தடியில் தானே இருந்தார். இறைவன் முன்னாலே பொய் சத்தியம் பண்ணினதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார், சரி ஆகிறது ஆகட்டும், இதுக்கு விடையெல்லாம் வந்து சிவபெருமானே சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானை நோக்கி வணங்கிட்டு அவர் வந்து திருவாரூரில் இருக்கிற தியாகேச பெருமானை பார்க்கறதுக்காக அடியார்களோட துணையோட போகிறாரு. அப்புறமேட்டு திருமுல்லை வாயில் அப்படிங்கிற ஊருக்கு போகிறாரு. அங்கே போய் சிவபெருமான்கிட்ட என்ன கேட்குறாரு, சங்கிலியின் பொருட்டு தானே நீ என்னுடைய கண்களை பறிச்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனமுருகி பாடுறாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து ஒரு ஊன்றுகோல் தராரு. அந்த ஊன்றுகோலை வச்சுக்கிட்டே வந்து அவர் வந்து திருவாரூரை நோக்கி பயணம் போய்கிட்டே இருக்கார். அப்படி அவர் போகும்போது வழிநெடுக இருக்கிற எல்லா கோவிலையுமே வந்து அவர் வணங்குறாரு. அப்படி அவர் வணங்கிக்கிட்டு வரும்போது பழையனூரை வந்து அடையிறாரு. அங்கே வந்து காரைக்கால் அம்மையார் வந்து தன்னுடைய தலையாலேயே வந்து கைலாயத்துக்கு போனதை நினச்சி அங்கே வந்து பதிகம் பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு திருவாலங்காட்டில் இருக்கிற சிவபெருமானை பார்த்து வணங்குறாரு. அங்கேருந்து அவர் அப்படியே வந்து திருவூறல் அப்படிங்கிற ஊருக்கு வராரு. திருவூறல்னா எது? நம்மளுடைய காஞ்சி மாநகரம். அந்த காஞ்சி மாநகரத்தில் வந்து திருக்கச்சி காமக்கோட்டத்தை பார்த்துட்டு அங்கேருந்து காமாட்சி அம்மனையும் பார்த்துட்டு அங்கே இருக்கிற ஏகாம்பரேஸ்வரரை பார்த்து கேட்குறாரு, என்னுடைய கண்ணை வந்து இப்படி நீ பறிச்சுக்கிட்டே நான் எப்படி இருப்பேன், எனக்கு ஆசையை உண்டு பண்ணினதெல்லாம் நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி ஃப்ரெண்டுக்கிட்ட எப்படி உரிமையாக கேட்போம் அந்த மாதிரி வந்து நம்பியாரூரர் வந்து கேட்குறாரு. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, அவருடைய இடது கண் பார்வையை வந்து கொடுத்து அவருக்கு காட்சி கொடுக்குறாரு. உடனே சிவ உடனே நம்பியாரூரர் வந்து அப்படியே ஆனந்த கூத்தாடி அவர் மேலே வந்து பாட்டாக பாடுறாரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து புறப்பட்டு திருவாரூர் தியாகேச பெருமானை பார்க்கறதுக்காக பதிகங்கள்லாம் பாடிக்கிட்டே வராரு. அவர் அப்படி பாடிக்கிட்டே வரும்போது திருவாமத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு வராரு. அங்கே வந்து அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கி பதிகமெல்லாம் பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு தொண்டை வளநாடான சோழ நாட்டை வந்து அடையிறாரு. அந்த சோழ நாட்டோட எல்லையில் வந்து திருநெல்வாயிலர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து சிவபெருமானை வணங்கி அங்கேயும் வந்து பதிகமெல்லாம் பாடிட்டு அங்கே வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து திருவாவடுதுறைக்கு வராரு. அங்கே வந்து அடியார்கள்லாம் வந்து பெரிய வரவேற்பு கொடுக்குறாங்க. அப்புறம் அங்கே இருக்கிற சிவபெருமானோட கோவிலில் தங்கி அங்கே இருக்கிற சிவபெருமானுக்காகவும் பதிகங்கள்லாம் பாடுறாரு. அதுக்கப்புறமேட்டு திருத்துருத்தி அப்படிங்கிற ஊருக்கு வராரு. அங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கி என்னுடைய உடல் பிணியெல்லாம் நீ தான் நீக்கணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானை வேண்டிக்கிறாரு. வேண்டிக்கிட்டு அங்கே இருக்கிற தீர்த்த குளத்தில் நீராடி அவர் எந்திரிக்கும் போது அவருடைய உடல் பிணி எல்லாமே நீங்கி மாணிக்கம் போல் ஒளி வீசுகிற திருமேனியை அடைஞ்சாராம். ரொம்ப வியப்பாயிருச்சாம். நம்பியாரூரர் வந்து கரையேறினதுமே வந்து சிவபெருமானை நோக்கி பாட்டாக பாடுறாரு. பாடிட்டு திருவாரூரை பார்த்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. உடனே அங்கேயே அந்த கோபுரம் தெரிஞ்ச இடத்துல நின்று விழுந்து வணங்குறாராம். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆயிடுது கோவிலுக்குள்ளார வரத்துக்கு. அப்புறம் பரவையாரோட ஞாபகமும் வந்துடுது. அங் உடனே என்ன பண்ணுறாரு, சிவபெருமானை போய் பார்த்து நீ தான் வந்து எங்களை எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சிவபெருமானை என்ன பண்ணுறாரு, பரவையார்கிட்ட வந்து தூது போகிறாரு. அங்கே தூது போய் அவர் வந்து பரவையார்கிட்ட பேசும்போது பரவையார் என்ன பண்ணுறாங்க, சங்கிலியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்களும் வந்து ரொம்ப கோபமாக இருக்காங்க. என்னால் முடியாது, அவர் தான் சங்கிலியாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு தான் அவங்களுக்கு ஞாபகம் வந்தது, வந்தது சிவபெருமானாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சுந்தரர் நினச்சிக்கிறாரு, சிவபெருமானே தூது போயிருக்காரு, பரவை நாச்சியார் எப்படி நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவோ சொல்லி பார்த்தேன், பரவை நாச்சியார் ஒத்துக்கவே இல்லை அப்படின்னு சொன்னதுமே, சரி நீ போயே ஒத்துக்கலையா அப்படின்னு சொல்லி இவர் ரொம்ப கவலையாக இருக்கார். நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது, நீ தான் வந்து எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறாங்க. உடனே சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, சரி உனக்காக நான் மறுபடியும் தூது போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது தடவையாக சுந்தரமூர்த்தி நாயனாருக்காக பரவை நாச்சியார்கிட்ட தூது போகிறாரு. தூது போய் இமயமலையில் அவங்க வந்து கமலினியாக இருந்ததையும் அனிந்ததியாக இருந்தவங்க தான் சங்கிலியார் அப்படிங்கிறதையும் நம்பியாரூரர் தான் சுந்தரர் அப்படிங்கிற விஷயத்தையும் அவர் எடுத்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு பரவை நாச்சியார் வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்பியாரூரர் என்ன பண்ணுறாரு, தான் வந்த நோக்கம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட வந்து கைலாயத்துக்கே வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாரு. அப்போ தான் சிவபெருமான் வந்து அவரை கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஒரு வெள்ளை யானை, அதாவது இந்திரனோட ஐராவதத்தை அனுப்புகிறாரு. அந்த வெள்ளை யானை மேலே வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாயத்துக்கு போகிறாரு. அவர் அப்படி போகும்போது தான் நம்மளுடைய சேரமான் பெருமான் என்ன பண்ணார், சேரமான் நாயனாரோட கதை பார்த்தோம்ல, அவர் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து கைலாயம் போகிறாருன்னு தெரிஞ்ச உடனே அவருக்கு முன்னாலே நாம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய யானையை வந்து மூணு தடவை வலம் வந்து அவர் என்ன பண்ணுறாரு, கைலாயத்துக்கு போய் சேர்ந்துடுறாரு. இதே மாதிரியே தான் பெருமிழலை குறும்பர் அப்படிங்கிறவர் என்ன பண்ணுறாரு, சுந்தரமூர்த்தி நாயனார் நாளைக்கு கைலாயம் போக போகிறாரு அப்படிங்கிறத தன்னுடைய ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுக்கிட்டே அவர் என்ன பண்ணார், அவருக்கு முன்னாலேயே கைலாயத்துக்கு போயிட்டார்.
சுந்தரமூர்த்தி நாயனாரும் நம்மளுடைய சேரமான் பெருமானும் வந்து கைலாயத்துக்கு போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய ஔவையார் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது அப்போ வந்து அவங்க விநாயகருக்கு வந்து பூஜை செஞ்சிட்ருக்காங்க. அப்போ வந்து விநாயகர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கும் கைலாயம் போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து விநாயகர் சொல்கிறாரு, நீ வந்து முறைப்படி பூஜையை முடிச்சிரு அப்படின்னு சொன்னதுமே அப்போ தான் வந்து சீதக்கலப செந்தாமரைப்பும் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் அகவலை வந்து ஔவையார் பாடுறாங்க. ஔவையார் பாடி முடித்ததுமே சுந்தரரும் சேரமான் நாயனாரும் கைலாயத்துக்கு போகிறதுக்கு முன்னாலே விநாயகர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய துதிக்கையாலேயே ஔவையாரை தூக்கி கைலாயத்தில் விட்டுறாங்க. இதுதான் நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரோட கதை. சுந்தரமூர்த்தி நாயனாரோட பாட்டை கேட்கணும் அப்படின்னாக்கா சிவபெருமான் வந்து கைலாயத்திலேயே கேட்டிருக்கலாம். சுந்தரமூர்த்தி நாயனாரை நண்பனாக ஏற்றுக்கிட்ட சிவபெருமான் வந்து அவர் என்னென்ன சொல்கிறாரோ அவ்வளவும் செய்கிறாரு. சிறந்த நட்புக்கு சிறந்த உதாரணம் யார் அப்படின்னாக்கா நம்மளுடைய சுந்தரமூர்த்தி நாயனாரும் நம்மளுடைய சிவபெருமானும் தான். நண்பனுக்காக அவர் எவ்வளோ வேலையெல்லாம் செஞ்சுருக்காரு. நாமளும் உண்மையான பக்தியோடு கூப்பிட்டோம் அப்படின்னாக்கா சிவபெருமான் நம்மளுக்காகவும் ஓடி வருவார் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் நம்மளுக்கு இருக்குது. சரி, ஒரு நாயன்மாரை பற்றி நாம் இன்னும் பார்க்கவே இல்லை. அவரை பற்றி நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.